வணக்கம் மக்களே. உலக நாட்டாமல் இருக்காங்கல்ல அமெரிக்கா, நாங்கள் இந்தியா பாகிஸ்தான் நடுவில் பேசி நாங்கள் ஒரு சீஸ்ஃபயர் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போட்டிருக்காப்புல. ஆக்சுவலாக என்னென்னா, நம்மளோட மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் டிஜிஎம்ஓ நம்மளோட DGMO director general of military operation டைரெக்டாக பேசியிருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட்டோட எக்ஸல பதிவு இதில் சனிக்கிழமையிலேருந்து சீஸ் ஃபயர் கொண்டு வரோம், போர் நிறுத்தம் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் பிரதமர் என்ன சொல்கிறாரு, இது வந்து பாகிஸ்தான் மிகப்பெரிய வெற்றி பெற்றுட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாப்புல. அவங்க வந்து போர் நிறுத்தத்தை பற்றி பேசவே இல்லை. அதே மாதிரி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எல்லையை தாண்டி திரும்பவும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. போர் நிறுத்தம்னு சொல்லி அடுத்த ஒரு 1 ஹவர்லேயே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது மினிஸ்ட்ரி இன்ஃபர்மேஷனும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த அமெரிக்கா சீஸ் ஃபயர்னு சொல்லி எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கே வந்து பிரச்சனை பெருசாக தான் ஆகும் எனக்கு தெரிஞ்சு. ஒரு வரலாறு அந்த மாதிரி ரஷ்யா உக்ரைன்லேயும் சரி, இஸ்ரேல் காசாலையும் சரி, அந்த மாதிரி தான். வெள்ளிக்கிழமை இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட்லேருந்து ஒரு 7 பில்லியனுக்கான லோனை வந்து அப்ரூவல் பண்ணுறாங்க. இப்போ இருக்க அந்த போர் சொல்ல ஃபண்ட் ரிலீஸ் பண்ண கூட இந்தியா அப்போஸ் பண்ணியுமே அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டுன்றதை விட அமெரிக்கா அப்ரூவ் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். அவங்க நினச்சா ஸ்டாப் பண்ணியிருக்கலாம்.
காட்டையும் கொடுக்குறோம், கூட்டையும் கொடுக்குறோம்.
இதை பற்றின கருத்துக்களை சொல்லுங்கள் மக்களே. நன்றி.